இன்றைய தினம் அண்ணாநகர் காவல் நிலையத்தின் சார்பாக வைகுந்தவாசன் மீது போடப்பட்ட அதிவேகமாக வாகனம் ஓட்டியதாக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு பதினைந்தாம் தேதி நடந்ததாக சொல்லி இருபத்தி எட்டாம் தேதி முதல் தகவல் அறிக்கை அவசரமாக பதியப்பட்டு அவரை அவசரகால கைதியாக விசாரணைக்கு கூட அழைக்காமல் அவரை சென்னையில் அவர் நீதி அவருடைய இல்லத்தில் வைத்து கைது செய்திருக்கிறார்கள். அவர்கள் போட்ட இந்த வழக்கில் ஐபிசி முன்னூற்றி எட்டு என்பதை நீதிமன்றம் நிராகரித்திருக்கிறது. அந்த வழக்கை ஏற்றுக்கொள்ள முடியாது என்கிற பட்சத்தில் மற்ற அனைத்து பிரிவுகளும் பிணையில் விடக்கூடிய பிரிவுகளாக இருக்கின்ற பட்சத்தில் எங்களுடைய வாதத்தை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு அவரை நிபந்தனையில் விடு விடுதலை செய்திருக்கிறார்கள். இது நீதித்துறை தன்னுடைய நீதி பரிபாலனத்தை நிலைநாட்டியிருக்கிறது. வளர்கிற அந்த பையன் அடுத்து படப்பிடிப்பில் ஈடுபட இருக்கிற காரணத்தினால், திரைப்படத்திலே நடிக்க இருக்கிற காரணத்தினால் அதனுடைய ஒப்பந்தத்தையும் நாங்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தோம். எதிர்கால இளைஞனுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதலான நீதிமன்றத்துடைய பார்வை இருக்க வேண்டும் என்பதை மாண்புமிகு நீதிபதி அவர்கள் ஏற்றுக்கொண்டு அவரை பிணையில் விடுத்திருக்கிறார்கள். அவர் இது சம்பந்தமாக எதிர்காலத்தில் வேறு பின்பற்றுதல் யாரும் இருக்கக்கூடாது என்கிற காரணத்திற்காக நீதிமன்றத்திற்கு அறிவுறுத்தல் கடிதத்தை எழுதி தருமாறு கேட்டிருக்கிறார்கள். நாங்களும் அதை ஒப்புக்கொண்டிருக்கிறோம். தன்னை தன்னை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுகிற தன்னுடைய தொடர்பாளர்கள் யாரும் எதிர்காலத்தில் இந்த மாதிரியான காரியங்களில் ஈடுபடக்கூடாது என்கிற நிபந்தனையை நீதிமன்றம் விதித்த பட்சத்தில் அதை ஏற்றுக்கொண்டு அவரை பிணையில் விடுவித்திருக்கிறார்கள். இன்றைய தினம் அவருக்கு இந்த நீதிமன்றம் பிணை வழங்கியிருக்கிறது என்பதை நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.